ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் பரபரப்பான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். எபிசோட் கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் ரொம்பவுமே பரபரப்பாக தான் கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆகாஷ், அபி, அனு மூணு பேரும் ராகவை தேடி அந்த போயிட்டு ரொம்ப பதட்டமாக வந்துட்டு இருக்கும்போது அந்த ரவுடிங்கெல்லாம் பார்த்துடுறாங்க. அவங்க சாராயத்தெல்லாம் குடிச்சு அப்படியே மயங்கி போயிருக்காங்க. அவங்கள பார்த்து அபி இவங்களை எனக்கு அடையாளம் தெரியும், எங்கள் மேலே இவங்க தான் ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இந்தான அணுவும் சொல்கிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட போய் விசாரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ராகவோட ஃபோட்டோவை காட்டி கேட்கும்போது அவங்க செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு அபி, அனு எல்லாருமே ரொம்பவுமே கதறி அழுகுறாங்க. இருந்தாலும் இந்த பகுதியில் தேடலாம் அப்படிங்கிற மாதிரி உடனே தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அடுத்து ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஏற்பாடு இருக்குது. இது மாதிரி ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்கணும் அப்படிங்கும்போது இப்போ ராகவோட ஃபோன் உடஞ்சி போச்சு, அதனால் எதாக இருந்தாலும் ஆகாஷ், அபி, அனுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. எல்லாரும் இந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. முரளி எங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு வந்தேன், குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிருக்காங்க. இந்த பக்கத்து சுந்தரி வந்து இவனோட இதே சரியில்லை, ஏதோ பெருசாக செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி சுந்தரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா ராகவெல்லாம் புதைச்சாங்கல்ல, அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த பேப்பர் வேஸ்ட்டெல்லாம் பொறுக்கிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகவ் கையில் கட்டியிருந்த அந்த கயிறை பார்த்துட்டு கல்ல இருக்க இடத்துல இந்த கயிறு எதுக்கு கிடக்குது அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு ராகவ். இந்த பக்கத்து பார்த்தோம்னா ஆகாஷ், அபி, அனு இவங்கெல்லாம் வந்து தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இடையில இடையில ராகவ் வந்து அப்படியே அந்த பாக்ஸுக்குள்ளார காட்டுறாங்க. அப்படியே ஒரு மூச்சு திணறிக்கிட்டே இருக்கிறாரு. அங்கே இருக்கவங்கெல்லாம் ஃபோட்டோ காட்டி விசாரிக்கிறாங்க, யாருமே தெரியலன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ஏற்கனவே நம்ம promo வில் பார்த்த மாதிரி அந்த ஃபாதிரியார், ஊர் தலைவர் அவங்கெல்லாம் வராங்கல்ல, அவங்கள்ட்ட காட்டி கேட்குறாங்க. இந்த முரளியோட ஃபோட்டோ காட்டுறாங்க. முரளியோட ஃபோட்டோ பார்த்தோம்னா அந்த கோயிலில் இருக்கும்போது நெத்தியிலலாம் அந்த விபூதி வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஃபோட்டோ தான் இருக்குங்கிறனால அடையாளம் தெரியாமல் அவங்களாம் பார்த்துட்டு தெரியலையே அப்படின்ட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாம் ரொம்ப அழுதுகிட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த கயிறை வச்சுக்கிட்டு அப்படி வராரு. இப்போ அந்த கயிறை பார்த்ததுமே அபிக்கு அடையாளம் தெரிஞ்சிருது, இது நான் ராகவுக்கு கட்டின கயிறு அப்படின்னு. இப்போ இவங்கெல்லாம் பதறி அழுதுகிட்டு இருக்கும்போது மறுபடியும் அவங்களாம் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அவர் ஃபோட்டோவை காட்டினீங்க, அவர் நெத்தியில் விபூதிலாம் வச்சிருந்தாரு, அதனால் எனக்கு அடையாளம் தெரியல, ஆனால் இவரை பார்த்தேன், இவர் இந்த மாதிரி வந்திருந்தார் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அடுத்து ஆகாஷ் வந்து ராகவோட ஃபோட்டோ காட்டி கேட்கும்போது ஆமாம் இவரை தான் வந்து புதைச்சாங்க, அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பதறி போகிறாங்க. இப்போ எல்லாரும் அந்த இடத்துக்கு வேகமாக ஓடி போய் குழியை தோண்டுறாங்க. எந்த குழின்னு கேட்கும்போது அவசரத்தில் தெரியல, 3 குழியும் தோண்டுங்க அப்படின்னு சொல்லி தோண்டி தோண்டி பார்க்கும்போது ராகவ் இருக்கார். பார்த்துட்டு எல்லாம் கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மடியில் போட்டு இப்போ வாயில் காற்று வச்சுலாம் ஊதுறாங்க, சிபிஆர் பண்ணுறாங்க அபி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே முழிக்கிற மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அணுவும் அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலியும் முரளியும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. மனசுக்குள்ளார ஏதோ தோணுதுங்கும் போது வழக்கம் போல் பார்த்தா முரளி வில்லத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அஞ்சலி வந்து முரளியை காலி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ அஞ்சலியை காலி பண்ணுறதுக்காக அந்த மாத்திரை அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க முரளி. அஞ்சலியும் ஃப்ரெஷ்அப் ஆகுறாங்க. அநேகமாக முரளி காலி ஆக போகிறாங்கிற மாதிரி தான் தோணுது. அந்த பக்கத்து ராகவ் வந்து உயிர் வந்துடுது. அடுத்த வாரத்துக்கான சூப்பரான ஒரு promo வும் காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.